கோவை மத்திய சிறையில் ISIS ஆதரவாளர்கள் என்ற வழக்கில் கைதானவர்கள் இருவர் தப்பிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்படி தப்பிக்க முயற்சி செய்யும் போது அதை தடுத்த காவல்துறையினர் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தினதில் இரண்டு பேர் காயமடைந்து அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். யார் அந்த ரெண்டு பேர்னா, ஈரோட்டை சேர்ந்த ஆசிஃப் முஸ்தகீர், அதுக்கடுத்து கன்னியாகுமரியைச் சேர்ந்த அப்துல் சலீம். இவர்கள் இரண்டு பேருமே ஐஎஸ்ஐஎஸ்ஐக்கு ஆள் சேர்த்ததாக சொல்லி அவர்களை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ஐஏ கைது செய்தது. அவர்களை வந்து இதில் வந்து கோயம்புத்தூர் மத்திய சிறையில் அவங்க வைத்திருந்தார்கள். இந்த நிலையில அவர்கள் வந்து ஏதோ அவர் வந்து ஒரு பத்தாம் நம்பர் பிளாக்ல ஒருத்தரும் பதினோராம் நம்பர் பிளாக்ல ஒருவரும் இருந்திருக்கிறார். பத்தாம் நம்பர் பிளாக்ல இருந்த ஆள் வெளியில வந்து அங்கிருந்த காவலரிடம் நான் வந்து அவங்களுடைய இன்சார்ஜான வார்டனை சந்திக்கணும் அப்படின்னு ஏதோ வாங்கணும், அதுக்கு நான் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு இப்போ முடியாது, நான் வந்து பேசுறேன், அவங்க கிட்ட வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை மதிக்காம அவர் வந்து இன்னொரு பதினொன்றாம் நம்பர்ல இருந்து இன்னொரு கைதியை பார்ப்பதற்கு போயிருக்கார். அதை இவர் தடுத்திருக்கிறார். தடுக்கவுமே அவர் வந்து மெயின் கேட்டை நோக்கி ஓடி இருக்கிறார். மெயின் கேட்டை ஓடி நோக்கி நோக்கி ஓடியவரை தடுக்கும் பொழுது அவர் வயிற்றிலேயே குத்தி அடித்திருக்கிறார். இந்த சமயத்துல பத்தாம் நம்பர் பிளாக்ல இருந்தவரும் வெளியில ஓடி வந்து இருவரும் சேர்ந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்ப இன்னொரு இன்னொரு காவல்துறையர் அங்க வந்து தடுக்க வந்திருக்காரு. அவரையும் அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள்.
கொடுமையான விஷயம். முதல் முறை இது இப்படி ஜ நடக்கிறது இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தில் நான் இந்த இந்த பிரச்சனையில் காவல்துறையை நான் பாராட்டுறேன். ஏன்னா இதே மாதிரி கடுமையான தாக்குதல்கள் மத்திய சிறை புழல்ல நடந்தது. ஜெயலலிதா ஆட்சி நடக்கும்போது நடந்தது. இரத்த விழாராக காவலர்கள் ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் கூட்டு போனாங்க. ஆனால் யாரும் அடிக்கலை, யாரையும், வாக்குவாதம் தான் நடந்ததுன்னு அன்னைக்குள்ள சிறைத்துறை அதிகாரி வந்து பேட்டி கொடுத்தார்.
வாக்குவாதம் தான் நடந்தது.
நல்ல காலம் இந்த மாதிரி எதுவும் இந்த முறை நடக்கவில்லை. அதற்கு நான் அந்த சிறைத்துறை அதிகாரிகளுக்கு முதல்ல எனக்குள்ள நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா உள்ளதுலேயே பாவப்பட்டவங்க எனக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி போலீஸ்காரங்க.
அவங்க தான் புகார் கொடுத்திருக்காங்க.
ஆம்பூர்ல அடிச்சு, இன்னும் சொல்ல போனால் பெண் காவலர்களை மானபங்கப்படுத்தினதுக்கு அப்புறம் கூட இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹோம் செக்ரட்டரி கூட பார்க்க போல. இன்னும் சொல்ல போனால் அதில் பல காவலர்கள் இனிமேல் இந்த மாதிரி இடத்துல எங்களுக்கு டியூட்டி போடாதீங்கன்னு அழக்கூடிய லெவல் வர அந்த நேரத்தில் வந்தது. ஸோ பயங்கரவாதிகளால் காவல்துறையினர் தாக்கப்படும் போது அந்த காவல்துறையினருக்கு துணை நிற்பதற்கு அரசு இயந்திரமோ பொதுமக்களோ வீதிக்கு வராவிட்டால் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்பதற்கு நமக்கு தகுதி இல்லாமல் போயிடும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சேஞ்சாக நான் பார்க்கிறேன். அட்லீஸ்ட் இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன். சமீபத்தில் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது. ஒரு என்ஐஏ கோர்ட் ரூலிங்கை வந்து அவங்க ஹைகோர்ட் வந்து இது பண்ணாங்க, டேர்ன் டவுன் பண்ணாங்க.
ம்.
என்ன அப்படின்னு சொன்னால், என்ஐஏ அதாவது ஐஎஸ்ஐஎஸ்க்காக ஆதரவு பிரச்சாரம் செய்வது, ஐஎஸ்ஐஎஸ் மெட்டீரியல்ஸை வைத்து கொண்டிருந்த காரணத்தெல்லாம் வச்சு ஒரு ஆளை வந்து நம்ம வந்து தண்டனை கொடுக்க முடியாது அப்படின்னு பண்ண அதுக்கெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு நீதிபதி, மாண்புமிகு நீதிபதி ஒருத்தர் சொன்னார்.
சமூக வலைதளத்துல போஸ்ட் பண்ணது.
இப்போ இவங்களுக்கும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவன் போலீஸ்காரனை அடிக்கலை, எங்க அது நடந்திருக்கு. அதனால நீதிமன்றங்கள் தீர்ப்பு கொடுக்கும்போது யாருக்கு தீர்ப்பு கொடுக்கிறோம், எந்த குற்றத்திற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அதோட கிராவிட்டி என்ன, இவங்க சப்போர்ட் பண்ற ஆர்கனைசேஷனோட நேச்சர் என்ன, இதையெல்லாம் நீதிபதிகள் பார்த்தாது இனிமேலாவது தீர்ப்பு கொடுக்க வேண்டும். இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். ரெண்டாவது, இந்த கைது செய்யப்பட்ட இருவர், ஒருத்தர் என்ன மாவட்டத்தைச் சேர்ந்தவர், கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர், இன்னொருத்தர் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்.
ஆமா.
சம்பந்தம் இருக்க ரெண்டு மாவட்டத்துக்கும் ஒருமை.
இல்ல.
அப்ப இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரு அமைப்பு இங்க வேலை செய்யுதுன்னா அதோட நெட்வொர்க் எப்படிப்பட்டது? ஏற்கனவே நம்ம மேட்டுப்பாளையம் பக்கத்துல இருந்து ஒருத்தனை பிடிச்சி அங்கெல்லாம் ட்ரைனிங் போனேன்னு ஒருத்தன் சொன்னான். அவனை வந்து மெட்ராஸு அந்த புழல் ஜெயிலில் வந்து ஐஎஸ்ஐஎஸ் கொடியெல்லாம் பாக்கெட்ல இருந்து எடுத்தெல்லாம் ஒரு பிரச்சனை வந்தது. அதையும் ரொம்ப லைட்டாக எடுத்துக்கொண்டார்கள். இது எப்படிப்பட்ட ஒரு கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸ்னு பாருங்க. இந்த ஜெயில் பிரேக் இதெல்லாம் பொதுவாக இந்த மாதிரியான இந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ், அதே மாதிரி இந்த இந்த சிரியா, இந்த மாதிரி இந்த பிரச்சனை நடக்கக்கூடிய இந்த நாடுகள், இங்கெல்லாம் இந்த மாதிரி ஜெயில் பிரேக் இதெல்லாம் முன்னாடி நடக்கும். அது நம்ம நாட்டில் அது பெருசாக நடந்ததில்லை. ஏன்னா நம்ம ஓரளவு நம்ம ஊரில் வந்து we are மோர் செக்யூர்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன நடந்திருக்கு பாருங்க இங்கே. இப்போ இந்த ரெண்டு தீவிரவாதியை கூட இன்னும் ஒரு எட்டு பத்து பேர் சேர்ந்துருந்தா இன்னைக்கு இந்த ரெண்டு காவலர்களுக்குள்ள உயிருக்கு உத்தரவாதம் இருக்குமா? யோசிச்சு பாருங்க. அப்போ ஜெயிலுக்குள்ள இருந்தே நான் போலீஸ்காரனை அடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா இவன் எப்படிப்பட்ட ஆளா இருக்கும்? வெளியில வெட்டிட்டு போனாங்க. இப்போ எஸ்ஐ செல்வராஜை குத்தி கொண்டாங்க தொண்ணூத்தி ஏழுல ரோட்ல. வெளியிலிருந்து வந்து ஜெயிலர் ஜெயபிரகாஷை கொன்றார்கள். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஜெயிலுக்குள்ளேயே நாங்கள் வந்து போலீஸ்காரனை போய் நாங்கள் போட்டு அடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அப்போ வந்து இந்த தண்டனைக்கு மீது அவர்களுக்கு பயம் இல்லைன்னு தானே அர்த்தம். கடுமையான சிறைச்சாலையா இருந்தால் இது நடந்திருக்குமா? அப்ப இந்த சிறைச்சாலையோட அட்மாஸ்பியர் எப்படி இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த துணிச்சல் ஏன் வருது?
அப்போ இந்த துணிச்சல் வரக்கூடிய மாதிரி ஜெயிலில் ஒரு அட்மாஸ்பியர் இருக்குன்னா, இந்த சிறையில் ஒரு பய உணர்வே இவர்களுக்கு ஏற்படவில்லை அப்படின்னு சொன்னால், சிறைவாசத்தில் இவங்களுக்கு என்னெல்லாம் ப்ரிவிலேஜ் இதுவரை கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடியதையும் நம்ம ஒரு மறு யோசிக்க வேண்டியிருக்கு. இது வந்து ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விஷயமாக நான் பார்க்கிறேன். அடுத்தது நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை கவனிக்கணும், நடந்தது வந்து கோயம்புத்தூர் ஜெயில். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இந்த கோயம்புத்தூர் பக்கத்தில் சில அமைப்புகளில் உள்ள பலரை அரெஸ்ட் பண்ணும்போதும், அதே மாதிரி இங்கே வந்து ஷஹாதத் அப்படின்னு ஒரு குரூப்பை பிடிச்சாங்க. இது எங்கே நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில்.
ராமநாதபுரம்
அவங்க சொல்லும்போது இந்த மாதிரி நாங்கள் எங்களுக்குள்ள அஜெண்டாவில் ஒரு அஜெண்டா என்னென்னா, ஜெயிலுக்குள்ளே நாங்கள் உடச்சி இருக்கிறவனெல்லாம் தப்பிச்சு வெளியில் கொண்டு வர வேண்டும், இது அவங்களுக்குள்ள அஜெண்டான்னு சொல்லி அவங்க சொல்லவும் செய்தாங்க அந்த நேரத்தில். அது வரும்போது இது எல்லா சிறைகளிலும் நடக்க போகிறதுன்னு அன்றைக்கே இதே ஸ்ரீ டிவியில் நான் சொன்னேன். இருக்கும் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கும். ம்.
மூணு நாலு இல்லையே, கூடயே இருக்கும், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன சொன்னோமோ இன்றைக்கி அது நடந்திருக்கு. அதனால இனியாவது நீதிமன்றங்களும் காவல்துறையும் இந்த மாதிரியான வழக்குகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது, இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஏதாவது டிவி சேனல்ல ஒரு விவாதம் வந்ததா?
கிடையாது.
சரி, இப்போ அந்த ரெண்டு போலீஸ்காரங்களுக்கு உடம்புல ரத்தம் சதா இதெல்லாம் கிடையாதா? ஏன்டா இப்போ ஒரு சின்ன இது பாருங்க, ஒரு இந்த ஃபோர் ஷோ ஃபோர் ஷோர் எஸ்டேட்டுக்கிட்ட ஒரு குடியிருப்புல மேலே சீலிங் விழுந்து அதில் பாவம் ஒருத்தர் இறந்து போனார். துரதிருஷ்டவசமான விஷயம்தான். செத்து போனவர் துலுக்கனா. அதுக்குன்னு ஊர்ல இருக்கிற அம்புடு துலுக்க பேர்களை வந்து ரோடம் பட்டியும் வந்து பிளாக் பண்ணி போட்டான்.
ஆமா,
சரி, நீங்க கேட்டால் அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்க போறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த் எதுக்கு காட்டுறீங்க? ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நீங்கள் வந்து அரசாங்கத்தை பயன்படுத்த, நான் என்ன வந்து நீ என்ன பண்ணாலும் எங்கள்கிட்ட இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குன்னு காட்டணும். ஹிந்துக்கள் மத்தியில் பாடுறா நாங்கள் வந்து எங்களை ஏற்றி எவனும் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம், ஒரு இன்வின்சிபிலிட்டி, இமேஜ் ஆஃப் இன்வின்சிபிலிட்டியை பில்டு பண்ணணும். இதானே இந்த முயற்சி.
நிச்சயமாக.
அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு இமேஜை வளர்க்கறதுனால தானே இன்னைக்கு இந்த பிரச்சனை இங்கே வருது. போலீஸ்காரர்கள் நடவடிக்கை எடுக்க பயப்படுறான். ஏதாவது அரை பண்ணான்னா ஐம்பது நூறு பேர் ஸ்டேஷனுக்கு முன்னாடி கொண்டு வந்துடுவான்.
அப்போ ஒரு டெரர் மைண்ட் செட்டிலேயே அரசாங்கத்தை பணிய வைப்பது, சட்டத்தை பணிய வைப்பது, ஹிந்து சமுதாயத்தோ இல்லை வேற சமுதாயங்களையோ வந்து அச்சுறுத்தி வைப்பது, இது ஒரு ஜனநாயக நாட்டில் இதை அனுமதிக்கலாமா? இதை வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யோசனை செய்ய வேண்டும். இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் என்பது என்னை பொறுத்தளவில் நான் ஏற்கனவே பல தடவை நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். போலீஸ்காரங்க போலீஸுங்கக்கூடிய கெத்தோடு இருந்தாச்சுன்னா இது நடக்காது. ஆனால் நம்ம அரசியல் கட்சிகளுக்குள்ள கூர்க்காக்கள் என்ற ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்படும் போது இந்த மாதிரியான பயங்கரவாதிகள் எல்லாம் காவல்துறையினரை அதுவும் சிறைக்குள்ளேயே அடிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது என்பதை காவல்துறையினரும் புரிந்து கொள்ள வேண்டும்னு நான் நினைக்கிறேன்.